Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Vanniyar சங்கத்தின் சித்திரை முழுநிலவு மாநாடு வரும் மே பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மே பதினொன்றாம் தேதி மாமல்லபுரம் திருவிடந்தையில் நடைபெறும் மாநாட்டிற்கு இனமே எழு, உரிமை பெறு என்ற வாசகங்களுடன் லட்சினை வெளியிட்டு பாமக தலைமை அழைப்பு கொடுத்து வருகின்றது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் மின்னல் வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி நேற்று மே எட்டாம் தேதி வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு அவசர மெசேஜ் ஒன்றை அனுப்பினார். அதில் இன்று மே ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சிதம்பரம் காந்தி சிலை அருகில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போகிறேன், இதில் மற்ற நிர்வாகிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு மெசேஜை தட்டியுள்ளார். நான் ஒரு வன்னியர் சங்க தலைவர், என்னை முறையான அழைப்பு இல்லாமல் மாநாட்டை நடத்த உள்ளனர், என்னை மதிக்கவில்லை என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மெசேஜ் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கவனத்திற்கும் சென்றது. இதை படித்து பார்த்த அவர் டென்ஷன் ஆகியுள்ளார். உடனே தனது சகோதரி காந்தியிடம் தகவல் சொல்லி டாக்டர் ராமதாஸ் மூலமாக அருள்மொழியை சமாதானம் செய்ய சொல்லி உள்ளனர். மேலும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பாமக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு அருள்மொழியை சமாதானம் செய்யுங்கள் என்று கோபமாக சொல்லியிருக்கின்றார். உண்ணாவிரதம் போராட்டம் பற்றியும் சமரச பேச்சுவார்த்தை பற்றியும் அருள்மொழியிடம் மின்னம்பலம் சார்பாக தொடர்பு கொண்டு பேசினோம். அப்போது அவர், கட்சிக்குள் இருக்கும் பிரச்சனை டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையில் உள்ள விரிசலை சரி செய்யத்தான் உண்ணாவிரத போராட்டம் என்று மெசேஜ் அனுப்பினேன். இதையடுத்து ராமதாஸ் மற்றும் பாமக வன்னியர் சங்க பிரமுகர்கள் என்னிடம் பேசினார்கள். அதனால் பிரச்சனை முடிந்தது. உண்ணாவிரத போராட்ட முடிவை கைவிட்டு விட்டேன் என்றார். பாமக தலைவருக்கும் பாமக நிறுவனருக்கும் உள்ள பிரச்சனை இன்னும் புகைந்து கொண்டுதான் இருக்கின்றது என்கிறார்கள் பாமக மூத்த நிர்வாகிகள். இந்த நிலையில் வன்னியர் சங்க மாநாட்டில் கலவரம் எதுவும் நடக்காமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் சில அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அதன்படி மாநாட்டிற்கு வருகை தரும் வாகனங்கள் அந்தந்த மாவட்ட உட்கோட்டங்களில் உள்ள டிஎஸ்பி அலுவலகத்தில் வாகன பாஸ் வாங்க வேண்டும். இதற்காக டிரைவரின் photo, licence, R C book, insurance உள்ளிட்ட விவரங்களை டிஎஸ்பி அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இதனை முறையாக ஆய்வு செய்து டிஎஸ்பி அலுவலகத்தில் வாகன பாஸ் வழங்கப்படும். பஸ், வேன், கார்களின் மேற்கூரையில் ஏறக்கூடாது, மதுபானம் அருந்திவிட்டு வாகனத்தில் பயணம் செய்யக்கூடாது, பாண்டிச்சேரி வழியாக ஈசிஆர் செல்லக்கூடாது என நிபந்தனைகளை விதித்துள்ளார். இது தொடர்பாக காவல்துறை வட்டாரத்தில் மின்னம்பலம் சார்பாக விசாரித்த போது வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்கின் இந்த நிபந்தனைகளுக்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்த பாமக நிர்வாகிகள் ஒரு கட்டத்தில் சம்மதம் தெரிவித்தனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நேற்றிலிருந்து வாகன பாஸ் வழங்கப்பட்டு வருகிறது. வடக்கு மண்டலத்தில் உள்ள கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் மொத்தமாக ஐந்தாயிரம் பாஸ்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற கடும் நிபந்தனைகளை விதிப்பதன் மூலம் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியும், கலவரம் நடக்காமல் தடுக்க முடியும். மேலும் மாநாட்டிற்கு எத்தனை வாகனங்கள், எத்தனை பேர் வருகிறார்கள் என கணக்கெடுக்க முடியும் என்கின்றனர்.
Da, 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 da.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.